தமிழ்நாடு தையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் புத்தாடை புரட்சி. தமிழகத்தின் மையப்பகுதியான திருச்சியை மையமாக கொண்டு கடந்த 28 வருடங்களாக பெருமையுடன் இயங்கி வருகிறது தமிழ்நாடு தையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் ததமுச. தையல் கலையின் நுட்பத்தை சமூக நலனுக்காகவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காகவும் பயன்படுத்தும் இந்த சங்கத்தின் தலைவர் திரு கணேசன், சங்கத்தின் வழிகாட்டி மலர்மன்னன் மற்றும் துடிப்புமிக்க செயலாளர் சகீல் ஆகியோர் தலைமை வகிக்கின்றனர். மொழிப்புத்தூர் கிராமத்தில் தங்கள் சமூக பணியை தொடங்கும் இவர்களுக்கு கவிஞர் தஸ்தகீர் தனது கவிதைகள் மூலம் உத்வேகம் அளிக்கிறார். சங்கத்தின் நிர்வாகக் கூட்டம் மற்றும் குறிக்கோள். திருச்சியை மையமாக கொண்ட சங்கத்தின் நிர்வாகக் குழு மொழிப்புத்தூர் கிராமத்தில் ஒரு சிறப்பு ஆலோசனைக் கூட்டத்திற்காக ஒன்று கூடியது. தலைவர் கணேசன், மலர்மன்னன் மற்றும் செயலாளர் சகில் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் உறுதியுடன் அமர்ந்திருந்தனர். தலைவர் திரு கணேசன் அமர்ந்தபடி உறுதியான குரலில், சகோதர சகோதரிகளே, நம் தமிழ்நாடு தையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் கடந்த 28 ஆண்டுகளாக தையல் தொழிலாளர்களின் முன்னேற்றத்திற்காக செயல்படுகிறது. இன்று நம் செயலாளர் சகீலின் துடிப்புடன் நாம் சமூக அக்கறையுடன் இணைந்த புத்தாடை புரட்சி என்னும் திட்டத்தை மொழிபுத்தூர் கிராமத்தில் தொடங்கப் போகிறோம். கவிஞர் தஸ்தகீரின் ஊக்கமும் இயற்கை கவிதையும். சங்கத்தின் ஊக்கமளிக்கும் தூணான கவிஞர் தஸ்தகீர், புகைப்படத்தில் புன்னகையுடன் இருப்பவர், அவர்கள் கூட்டத்தில் நுழைந்தார். அவர் கவிதைகளோடு இயற்கை சார்ந்த விஷயங்களில் எப்போதும் நிர்வாகிகளை உற்சாகப்படுத்துவார். கவிஞர் தஸ்தகீர் நிர்வாகிகளின் ஒற்றுமையை போற்றி கவிதை சொன்னார். ஊசி நுனியிலே ஓராயிரம் கலைகள், உயர்ந்த நோக்கம் கொண்ட தையல் தொழிலாளர் அலைகள். மலர் மன்னனும் கணேசனும் சகீலும் ஓரிணை, இயற்கை நேசமே உமக்கு என்றும் துணை. 1. மரங்கள் நடுதல், பசுமை போர்வை இயக்கம். தலைவர் கணேசன், நம் மலர்மன்னன் அவர்களின் வழிகாட்டுதலுடன் சங்கம் முழுவீச்சில் மரக்கன்றுகளை நடவு செய்யப் போகிறது. புதிய ஆடை வாங்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு மரக்கன்று வழங்கப்படும். இந்த செயலுக்கு பசுமை போர்வை இயக்கம் என்று பெயரிட்டுள்ளோம். செயலாளர் சகீல் துடிப்புடன் எழுந்தார். நான் இந்த திட்டத்தின் களப்பணியை ஏற்றுக்கொள்கிறேன். நம்முடைய தையல் கலைஞர்கள் தைக்கும் ஒவ்வொரு ஆடைக்கும் ஒரு மரக்கன்றை மக்களிடம் கொடுத்து அதன் மூலம் நம் திருச்சி சங்கத்தின் இயற்கை நேசத்தை பறைசாற்றுவோம். கவிஞர் தஸ்தகீர் இறுதி உற்சாக கவிதையை பாடினார். உடல் சுத்தம், மண் சுத்தம், மனம் சுத்தம். தையல் சங்கம் இதை உணர்த்தும் தத்துவம். புத்தாடை அணிவீர், புதுமரம் நடுவீர், உங்கள் திருச்சி சங்கத்தின் புகழை ஓங்கச் செய்வீர். தலைவர் கணேசன், நம்முடைய அடுத்த முக்கிய பிரச்சாரம் சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றியது. சுத்தமான ஆடைகளை அணிவதன் அவசியத்தை நாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். இந்த உன்னத பணியை முன்னெடுத்துச் செல்ல இளைஞர் அணி ஒன்று வேண்டும். செயலாளர் சகீல் உறுதியாக முன்வந்து, தலைவர் அவர்களே, நம் இளைஞர் அணியில் மிகவும் துடிப்புடன் இருக்கும் சகோதரர்கள் பிரபாகரன், அர்ஜுனன், முபாரக் மற்றும் சுந்தரம் ஆகியோர் இந்த களப்பணியை ஏற்றுள்ளனர். இவர்கள் இந்த சுகாதார விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்கு சுத்தமே சக்தி என்று பெயரிட்டுள்ளனர். பிரபாகரன், அர்ஜுனன், முபாரக் மற்றும் சுந்தரம் ஆகிய நால்வரும் எழுந்து நின்று தங்கள் திட்டத்தை விவரித்தனர்.
1. சுத்தமான ஆடை வலியுறுத்தல். பிரபாகரன் மற்றும் அர்ஜுனன் ஆகியோர் இணைந்து கிராம மக்களின் வீடுகளுக்குச் சென்று சுத்தமான ஆடைகளை அணிவதன் மூலம் காலரா, தோல் நோய்கள் போன்றவற்றை தடுக்கலாம் என்பதை எளிய முறையில் விளக்கினர். தையல் தொழிலாளர்கள் சங்கமாகிய நாம் அழகிய ஆடையை மட்டுமல்ல, ஆரோக்கியமான ஆடையையும் பரிந்துரைக்கிறோம் என்று கூறி மக்களுக்கு சுத்தமான ஆடைகளை அணிவதற்கு ஊக்கமளித்தனர். 2. பொதுச் சுகாதார விழிப்புணர்வு. முபாரக் மற்றும் சுந்தரம் ஆகியோர் கிராமத்தின் பொது இடங்களில் பதாகைகளை ஏந்திச் சென்று கைகளை கழுவுதல், சுத்தமான குடிநீரின் முக்கியத்துவம் மற்றும் கழிப்பறைகளை பயன்படுத்துவதன் அவசியம் குறித்து பேசினர். நமது கிராமம் ஆரோக்கியமானால்தான் நாடு முன்னேறும். சுத்தமாக இருப்பது நம் கடமை என்று முபாரக் முழக்கமிட்டார். தலைவர் கணேசன்: மிகவும் சிறப்பு. நம் தமிழ்நாடு தையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் இந்த பணியை பிரபாகரன், அர்ஜுனன், முபாரக் மற்றும் சுந்தரம் சிறப்பாகச் செய்வார்கள் என்று நம்புகிறேன். மொழிபுத்தூரில் மாற்றம். தலைவர் கணேசன், மலர்மன்னன், செயலாளர் சகீல் ஆகியோரின் நிர்வாக பார்வையிலும் பிரபாகரன், அர்ஜுனன், முபாரக், சுந்தரம் ஆகியோரின் களப்பணியாலும் புத்தாடை புரட்சி மற்றும் சுத்தமே சக்தி பிரச்சாரங்கள் மொழிபுத்தூர் கிராமத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தின. கவிஞர் தஸ்தகீர் இறுதி உற்சாக கவிதையை பாடினார். தைக்கும் நூலால் ஆன சமூகம் நான்கும் நற்பணி செய்யும் நால்வர் பிரபாகரன், அர்ஜுனன், முபாரக், சுந்தரம் இவர்கள் மொழியெங்கும் நலமே பெருகும். உடல் சுத்தம், மண் சுத்தம், மனம் சுத்தம். தையல் சங்கம் இதை உணர்த்தும் தத்துவம்.